அதனால் உடல் பருமன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து எழுந்திரிச்சு நல்லா உங்களோட காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு பிரிஸ்க் வாக்கிங், நல்லா ஒரு உங்களுக்கு தேவையான குடிநீர், உங்கள் உடம்புக்கு எவ்வளோ ஒத்துக்குதோ அவ்வளோ குடிநீர் சாப்பிட்ருங்க. உடல் பருமன், அதாவது உடல் பருமன் வந்து அனைத்து மூல மலச்சிக்கல் பல சிக்கலுக்கு காரணம்னு சொல்கிற மாதிரி உடல் பருமன் வந்து நம்ம அனைத்து ஹார்மோனுக்கும் இன்டியூஸ் பண்ணக்கூடிய அனைத்து ஹார்மோன் பிரச்சனைக்கும் உடல் பருமனும் ஒரு காரணம், முக்கியமான காரணம். அதனால் உடல் பருமன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது காலையில் நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து எழுந்திரிச்சு நல்லா உங்களோட காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஒரு பிரிஸ்க் வாக்கிங், நல்லா ஒரு உங்களுக்கு தேவையான குடிநீர், உங்கள் உடம்புக்கு எவ்வளோ ஒத்துக்குதோ அவ்வளோ குடிநீர் சாப்பிட்ருங்க. வெது வெதுப்பான தண்ணீர் கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு சூடு தாங்குற அளவுக்கு கூட காலையில் வெது வெதுப்பான தண்ணி. ஏன்னா உங்களோட ஃபேட்டை வந்து உங்களுக்கு கரைக்கணும்னா சுடு தண்ணீர் நல்லா வேலை செய்யும். காலையில் ஒரு சொம்பு ஒரு முந்நூறு மில்லி, அதே நைட்டு படுக்க போகும்போதும் ஹாட் வாட்டர், இது நடுவில் நீங்கள் நார்மல் வாட்டர் எடுத்துங்க. இந்த பழக்கத்துக்கு வந்தீங்கன்னா இயற்கையான ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நார்ச்சத்து அதிகமான ஒரு உணவுகள் எடுத்துக்கணும். பழங்கள் வந்து கரையை எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா புரத கொஞ்சம் கொண்டக்கடலை, சுண்டல், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்னால் அதுவே வெயிட்டு போடவும் செய்யும். ஒரு முந்திரி, பாதாம், பிஸ்தா நிறைய லிமிட்டாக எடுக்கணும், நாலு நாள் எடுக்கணும். இதெல்லாம் வந்து காலை உணவு கொண்டாந்துட்டு இரவில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் இந்த மாதிரி ஒரு புரதச்சத்து வெயிட் லை அது மாதிரி எடுத்துகிட்டு வரணும். மசாலா ஐட்டத்தை குறைச்சிங்கனாலும் உங்களுக்கு டை இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த வயிற்றுக்கு வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாலே டைஜஷன் அரை வயிறு தான் சாப்பிடும். இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டு மார்னிங் நல்லா பிரிஸ்க் வாக்கிங் ஒரு தேர்ட்டி நல்லா கையை காலை வீசி பரேடு பார்த்துருப்பீங்கள, அந்த மாதிரி போங்க. நல்லா சுத்தமான காற்றுல ஒரு அரை மணி நேரம் டெய்லி நடங்க. நூறு நாள் கண்டினியூவாக நடங்க. நடையில தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு குறையும். ஃபஸ்ட்டு ஒரு அந்த லைட் வெயிட்டாக அந்த ஃபேட்லாம் வந்து அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் குறையும். அதை பற்றி ஒன்றும் கூட இல்லை. நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரிஸ்காக இருக்கணும். நம்ம உடல் வளையும் தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, குனிஞ்சி நீங்கள் தொடணும், திருப்பி நீங்கள் நல்லா வில்லாட்டணும். இந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். தோப்புக்கரணம் போடலாம், அதுக்கு பேர் பண் கூட சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு தோப்புக்கரணம் ஆரம்பிச்சிங்கன்னா கெப்பாசிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். போட ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு வாரம் பத்து போடுங்க, அப்புறம் இருபதுக்கு ட்ரை, இப்படியே முப்பது வரைக்கும் போய்ட்டு போதும். நல்லா முழுசும் நம்ம வந்து உடசக்கணும். இந்த கசக்கிற பொழுது எல்லாம் நமக்கு வந்து சுரக்க ஹார்மோன் நமக்கு கிடைச்சிட்டாலே அந்தந்த உறுப்புகள் பலமாகி வயிறு பகுதியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். உடனே குறையாட்டியும் பல நாள் அந்த எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பலனை பார்க்க முடியும். நம்ம மெயினாக வந்து நம்ம கார்டியோ எக்ஸசைஸ் தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு இந்த படிக்கட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன், படிக்கட்டு கூட நம்ம ஏறி இறங்கலாம், படிக்கட்டு ஏறி இறங்கலாம், வாக்கிங் போயிட்டு அது. ஸோ இதெல்லாம் வேணால் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் கொண்டு வந்து டயட், எக்ஸசைஸ் இது ரெண்டு தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு கை கொடுக்கும். நன்றியோட உங்களுக்கு அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.